ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் இப்பொழுது மனிதனின் உடல் அமைப்பை பற்றி, அப்பன் அருளும் அருள்நிலையை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். மனிதனின் பாதத்திலிருந்து தலைவரை எப்படி அமைப்புகள் உள்ளது என்று அப்பன் அருளால் இப்பதிவினை பதிவு செய்கின்றோம். பாதம் என்பது, மனிதனின் பாதம் என்பது பதிந்து செல்வதால், இப்புவியில் பாதம் பதிந்து செல்வதால் பாதம் என்று பொருள் வைத்துள்ளார். மேலும் பாதத்திலிருந்து மேலே செல்லும் கால் என்பது ஒரு மனிதன் கூற்றில் கால் பாகத்தை குறிப்பதே கால் என்று உணர்த்துகின்றார். பாதமும் காலும் ஒன்றாக சேர்ந்து முட்டும் இடமே முட்டி என்று அருளுகின்றார். முட்டி என்பது பாதமும் மனிதன் உடம்பில் உள்ள கால் பகுதியும் ஒன்றாக சேர்ந்து முட்டும் இடமே முட்டியாகவும், அதன் மீது அதன் மீது இருப்பது தொடை என்று அருளுகின்றார். தொடை என்பது மனிதனின் அரை பாகத்தை போய் தொடுவதால் தொடை என்று அருளுகின்றார். தொடை தொடுவதால் தொடை என்றும், இடுப்பு அதன் மீது அமர்ந்திருப்பது இடுப்பு. இடுப்பு என்பது இரு பாதங்களும் இரு கால்களும் இரு தொடைகளும் ஒன்றாக சேர்ந்து இடுக்கும் இடமே இடுப்பு. அந்த பூ என்பது ஆண்குறி பெண்குறி இரண்டும் பூத்திருக்கும் இடத்தில் இருப்பதே இடுக்கில் பூத்திருப்பதால் இடுப்பு என்று அருளுகின்றார். அதன் மீது இருப்பது வயிறு. வயிறு என்பது நாம் வாய் வழியாக உண்ணும் உணவு வந்து அந்த இடத்தில் இருந்து செல்வதால், வாய் வழியாய் வந்து இருந்து செல்வதால் வயிறு என்று பொருள் என்று அருளுகின்றார். மேலும் வயிற்றின் மீது பார்க்கும்போது மார்பகம் என்று அருளுகின்றார். மார்பு என்பது ஆண் ஆண் மார்பும் பெண் மார்பும் பூத்திருக்கும் இடமே மார்பு என்று அருளுகின்றார். மார் பூ பூ போல் பூத்திருக்கும் இடத்தை மார்பு என்று அருளுகின்றார். இரு பக்கவாட்டில் தொங்கியிருக்கும் கடிகார முல்லை போன்று சுழலும் சுழற்சி இடத்தை கைகள் என்று அருளுகின்றார். கை இருபுறமும் தொங்கிக் கொண்டு ஆடிக்கொண்டு இருக்கும் முல்லை போன்று இருக்கும் இடத்தை கைகள் என்றும், அதன் மீது கழுத்து என்று அருளுகின்றார். உடம்பையும் மேலே உள்ள தலையையும் ஒன்றாக சேர்த்து இழுத்து பிடித்திருப்பதால் கழுத்து என்று அருளுகின்றார். கழுத்தின் மீது இருக்கும் இடமே தலை. தலை என்பது இந்த உடல் அமைப்பின் அனைத்தையும் ஆட்கொள்ளும், மேலே நின்று ஆட்கொள்வதால் தலை என்று அருளுகின்றார். அதன் மீது இருக்கும் முடியை அதுடன் முடிவதால் முடிவு என்ப என்று பொருளுரைக்கும் என்பது போல் முடியோடு முடிவதால் முடிவு என்று அருளுகின்றார். இந்த பாதத்திலிருந்து மேலே உள்ள முடிவரை மனிதனின் பாகங்கள் எப்படியெல்லாம் அமைந்து அதன் பெயருடன் எப்படி விளங்குகின்றது என்று மும்மூர்த்திகள் படைக்கும் பிரம்மனும் ஆளும் விஷ்ணுவும் காத்து அழிக்கும் ஆட்கொள்ளும் சிவனும் ஒன்றாக சேர்ந்து இம்மனித உடலின் பாகத்தை அமைத்து ஆளுகின்றார்கள் என்று அப்பன் முருகன் மும்மூர்த்திகள் அருளும் ஒன்றாக சேர்ந்து முருகனாக நின்று இந்த பிரபஞ்சத்தில் மனிதன் கூற்றை ஆளுகின்றான் கலியுக தெய்வமாக. அப்பன் அருளால் இப்பதிவு ஒரு சிறந்த பதிவாக இருக்கும் என்று மனிதனின் உடல் அமைப்பை பற்றி பதிவு செய்துள்ளோம். அப்பன் முருகன் அருளால். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம் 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 சரணமே.